கடவுளின் அருளால் தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இப்போ வந்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மாறி இருக்கிறாரு. இதன் காரணமா நமக்கு எந்தெந்த மாதிரியான அற்புதமான பலன்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம சேனல்ல ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கோம். பார்த்துருந்தீங்க அப்படின்னாக்க நன்றிங்க. பார்க்காத அன்பர்களாக இருந்தீங்கன்னாக்க சேனல்ல வீடியோஸ் இருக்கு, நிச்சயமா பார்த்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த மாதிரியான அற்புதமான பலன்களை கொடுத்துருக்குங்கிறதை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதத்துடைய தொடக்கத்துல ஒன்னாம் தேதியே நடந்திருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதத்துல இன்னும் சில கிரக பெயர்ச்சிகள் நடைபெற போகுதுங்க. அந்த விதத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் இந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி நடைபெற போகுது. இவர்களுடைய பெயர்ச்சி பொதுவா நம்முடைய எல்லாருக்குமே குடும்பம், தொழில், வியாபாரம் இதை எல்லாத்தையும் மாத்தக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குங்க. இதன் காரணமா யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டமான பலன் கிடைக்க போகுது அதை தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மே மாதத்துல மூன்று கிரக பெயர்ச்சி நடக்க போகுதுன்னு நான் சொன்னேன். அது எந்தெந்த தேதியில எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க அதையும் தெளிவா பார்க்கலாங்களா? மே மாதத்துடைய முதல் நாளாக இருக்கக்கூடிய மே ஒன்னாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அடுத்ததா வரக்கூடிய மே மாதம் பத்தாம் தேதி மேஷ ராசிக்கு புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்ததா மே பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு மாற போறாரு. இவரை தொடர்ந்து மே பத்தொன்பதாம் தேதி ரிஷபத்திற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி, அவர் ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னாக்கா சுக்கிர பகவான் தான் ரிஷப ராசிக்கு அதிபதி இல்லையா? ஸோ அவர் வந்து பார்த்தோன்னாக்கா அவருடைய இடத்துக்கு அதிபதியாக சஞ்சரிக்க இருக்காருங்க. இவரை தொடர்ந்து மே மாதத்தினுடைய இறுதி நாளாக இருக்கக்கூடிய மே முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன் பகவான், புத்திக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவான் ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சினால எந்தெந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் ஜொலிக்கும் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். அந்த வகையில கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமா திகழ போகுதுங்க. இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்கும்.
பொதுவா உங்களுக்கு இத்தனை நாட்களாக எதிரிகளால ஏற்பட்டிருந்த தொல்லைகள்ல இருந்து விடுபடக்கூடிய ஒரு மாதமாகவும் வெற்றிகள் பெருகும் மாதமாகவும் திகழ போதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களிடம் கோபத்தை காட்டுவதை மட்டும் தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. கன்னி ராசி அன்பர்கள் ஒருவேளை கடன் சுமையில பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த கடன் சுமைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. நல்ல பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. செலவுன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா சுப செலவுகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அடுத்த வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படுவதற்கு உரிய வாய்ப்புகள் இருக்கு. வேலை நிமித்தமாகவும் திடீர் பயணங்களை மேற்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. நான் ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னாக்கா, கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கண்ணியமானவங்க. அதே மாதிரி மத்தவங்களும் இருக்கணும்னு நினைக்கிறது எந்த அளவுக்கு தவறுன்னு தெரியுமா? நிறைய இடங்கள்ல உங்களுடைய செயல்பாடுகள் அற்புதமான செயல்பாடுகளுக்கு அற்பமான ஒரு கமெண்ட்டை வாங்கியிருப்பீங்க. ரொம்ப நல்லவங்க நீங்க. உங்களுடைய பேச்சு, நடை, தோரணை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நீட் அண்ட் கிளீனாக தான் இருக்கும். ஆனா மற்றவங்களுடைய அழுக்கான செயல்பாடுகளால உங்களுடைய செயல்கள் தேவையில்லாத சித்தரிப்புக்கு உள்ளாகி இருக்கும். இந்த விஷயம் உண்மைதான கன்னிராசி அன்பர்களே. ஸோ என்ன சொல்றேன் அப்படின்னா, வேலையா இருக்கட்டும், எந்த இடத்துலயா இருக்கட்டும், உங்க வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு போங்க சார், போங்க மேடம், போதுங்களா? ஏன்னா நிறைய நம்ம பார்த்தாச்சு இல்லை, ஏன் நீங்க சொன்னா மட்டும் என்ன அவங்க மாற போறாங்களா? சோ சிம்பிள்ங்க கன்னிராசி அன்பர்களே. இந்த மாசம் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு நல்லதா இருக்கணும்னு நினைச்சீங்கனாக்க உங்களுடைய வேலையில மட்டும் கண்ணு கருத்துமா இருங்க. மத்தவங்க கிட்டேயும் உங்களை போலவே நல்ல கேரக்டரை எதிர்பார்க்கறது உங்களுக்கு நல்லது இல்லை. வீண் விவாதங்கள், வீண் சண்டை சச்சரவுகள், வீண் மனஸ்தாபங்கள் இதுதான் வந்து சேரும். இப்ப சொல்லுங்க, இதை நீங்க செய்யலாமா வேண்டாமாங்கிறத யோசிச்சு சொல்லுங்க. இந்த விஷயம் உண்மைதான் மேடம், நான் இப்படிதான் இருக்கேன் அப்படின்னு நினைச்சினாலையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க கன்னிராசி அன்பர்களே. அடுத்ததா தொழிலை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு தொழிலில் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு சில தடைகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அந்த தடைகளை தாண்டி வெற்றி காண்பீங்க. வெற்றி கொள்வது மட்டும் இல்லாமல் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு லாபமும் கிடைக்கும். தொழில் ரீதியா நீங்க மேற்கொள்ளக்கூடிய செயல்கள்ல முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி உங்களுக்கு தான். மேலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் சிறப்பாக இருக்கணும் மேடம் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது உத்தமம். ரொம்ப அற்புதமான அமைப்புல வந்துட்டு மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க. அவங்கள தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. எந்தெந்த நாட்கள்ல வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்கா நீங்க அனுதினமும் வழிபாடு செய்வது சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதன் காரணமா உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சரிங்க, பொது பலனா பார்த்தாச்சு. அடுத்ததா கன்னியில இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை பார்த்துடலாங்களா? கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். அடுத்ததா அஸ்தம் நட்சத்திரம். இதை தொடர்ந்து சித்திரையில ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். இவர்கள் எல்லாரும் சேர்ந்ததான கன்னி ராசி. அந்த வகையில கன்னி ராசி உத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சக ஊழியர்களுடன் நல்ல இணக்கமா இருப்பீங்க, ஒத்து போவீங்க. அவங்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அடுத்ததா கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பெரிய கடன்களில் இருந்து விடுபடக்கூடிய ஒரு மாதமா இந்த மாசம் இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் கடன் சுமைகள் குறையும். அடுத்ததா தொழிலை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி சார்ந்த தொழிலாளர்களுக்கு தொய்வின்றி தொழில் நடைபெறும். தொழிலை செய்யறீங்க அப்படின்னா எந்த ஒரு சுணக்கமும் இருக்காது. நல்லா அற்புதமா வளர்ச்சியை தரக்கூடிய விதத்தில் தான் உங்கள் தொழில் வந்து விருத்தியாகும். சிலருக்கு வெளியூர் மாற்றம் வருங்க உத்தியோக பணியில இருக்கக்கூடியவங்களுக்கு. மேல பதவி உயர்வு வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஆஹ் ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உடனே கை கூடல அப்படின்னாலையும் சரி, அந்த விஷயத்த நீங்க வந்து முயற்சியா மேற்கொள்றப்போ, இப்போ இன்னைக்கு போட்ட விதை வந்து நாளைக்கு மரமாகும்ன்ற நம்பிக்கையில தானே விதைக்க செய்யறோம். அந்த மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் வந்துட்டு முயற்சியை மேற்கொண்டுகிட்டே போங்க. அதுக்கான பலன் வந்து இப்ப கிடைக்காட்டியும் பின்னாட்கள்ல உங்களுக்கு எப்படி கனி பழம் எப்படி நம்ம கைக்கு கிடைக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு இன்னைக்கு நீங்க போடக்கூடிய முயற்சிகள் எல்லாமே அற்புதமான பலன்களோட திரும்பி உங்க கைக்கு வருங்க. புரியுதுங்களா? மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. அடுத்த அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பெற்றோருடைய நலன்ல அக்கறை காட்டுங்க. அவங்க சின்னதா வந்து உடல் உபாதைகள் ஏதாவது சொல்றாங்க அப்படின்னாலையும் சரி, உடனடியா மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு ஆலோசனை வாங்கிக்கோங்க. மக்கள் நலனிற்கு எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவு நன்மைகளை தரக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கும். சிலருக்கு சோதனைகள் தரக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கலாங்க. மேலும் முன்னோர்களுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. அடுத்து எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி, இது நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா கிடைக்காது, இந்த மாதிரி ஒரு சந்தேக கண்ணோட்டத்துல எந்த ஒரு முயற்சியும் செய்யாதீங்க. நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சீங்க அப்படின்னாக்கா அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. நல்ல விதமான பலனே இருக்கு. அனைத்திலும் வெற்றி கிட்டும். நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் வெளி ஆட்களுடைய ஈடுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது ரொம்பவே சிறப்பு. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு வீடு வாங்குறீங்க, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும், செய்யணும், எதுவாக இருந்தாலும் சரி நீங்க இறங்கி வேலை செய்யுங்க. புரியுதுங்களா? எந்த அதாவது உங்களுடைய தேவையை நீங்க தான் பார்த்துக்கணும். மற்றவங்களுடைய தலையீடுக்கு விட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து கெட்டு போயிடும். கெட் கெட்டு குட்டிச்சவர் பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா கன்னிராசி அன்பர்களே?
அடுத்ததான் சித்திரை ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதங்களுக்கு இந்த மாதம் வந்து ஓரிரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பொன்னான காலகட்டம். எதிர்கால படிப்புக்கான பணிகளை எல்லாம் இப்போதே ஆரம்பிச்சிருவீங்க. குடும்பத்துல நடைபெற இருந்த நற்காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறும். அடுத்ததான் நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான பலன் உண்டு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உதவின்னு நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க வந்து செஞ்சிருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்துல நீங்களும் தலையிடாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. நான் முன்னாடி சொன்னேன், யாரோ ஒருத்தங்க யார்கிட்டயோ வந்து வம்பு பண்ணுவாங்க. நீங்க போய் முன்னாடி நின்னுட்டு ஏன்டா ஏன் அப்படி பண்ற அப்படின்னு கேட்பீங்க. கடைசியில சண்டை போட்டவனும் சரி, வம்பு இழுத்தவனும் சரி, அவங்க ஒன்னாயிடுவாங்க. கடைசியில கேட்ட நீங்க எதிரியா மாறிடுவீங்க. இந்த மாதிரி நிறைய அனுபவம் இருக்கு இல்லையா கன்னிராசி அன்பர்களே? விஷயம் உண்மைதானே? கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு போங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பயம் அறியாதவங்க கன்னி இல்லையா? இதன் காரணமாவே துணிச்சலுக்கு சொந்தக்காரங்க. அடுத்தவன் வந்து பயப்படுற விஷயத்த அசால்ட்டா செய்வாங்க. ஒண்ணுமே இல்லை, ஒரு கம்பெனி எடுத்துக்கோங்க, ஒரு மேனேஜர் அப்படின்னாவே எல்லா ஊழியர்களும் பயப்படுவாங்க. பட் இவங்களுக்கு அந்த பயமே இருக்காது. ரிப்போர்ட்டை கொடுக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், எல்லாரும் தாட் பூட் தஞ்சாவூர்னு குதிச்சாக்கா இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தஞ்சாவூருக்கே தலை மேலே ஏறி உட்கார்ற கணக்கெல்லாம் நடந்துட்டு இருப்பாரு. என்ன சார்? ஆ சரிங்க சார், சரி இன்னும் பண்ணல சார் அப்படின்னு பேசுவாங்க. மற்ற ஊழியர்களே வந்துட்டு திகைச்சு போய் பார்ப்பாங்க. ஏன் தெரிஞ்சிச்சுடா, இனிமேலுக்கு ஏதாவது ஒன்னாக்கா இவனை வச்சு நம்ம காரியம் சாதிச்சுக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களை மற்றவங்க யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நீங்க என்னவோ நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்பா நம்ம வந்து கெத்துப்பா அப்படின்னு. சார் உங்களை அவன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான் சார், அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. கன்னிராசி அன்பர்களே, நீங்க நல்லவங்க தான், வல்லவங்க தான், துணிச்சல்காரங்க தான். அந்த துணிச்சலை உங்களுக்கு பயன்படுத்துங்க, ஊராமட்டாருக்கு ஏன் பயன்படுத்துறீங்க? உங்களுடைய வளர்ச்சி, அதாவது நீங்களே ஒரு நிமிஷம் நின்னுங்க, கண்ணாடி முன்னாடி போய் நின்னுக்கோங்க. நல்ல படிப்பு இருக்கு, நல்ல அறிவு இருக்கு, நல்ல தகுதி இருக்கு, நல்ல உழைப்பு இருக்கு. ஆனா ஏன் சார் முன்னேறல? ஏன்னா இப்போ உங்களுக்கு ஒரு சட்டை வாங்கணும்னா வச்சுக்கோங்களேன், கடைக்கு போகிறதுக்கு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதே ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்துட்டு மச்சான் எனக்கு சட்டை ஒன்று வாங்கணும்டா அப்படின்னா போதும், வா மச்சான் நான் வாங்கி தரேன், இந்த கடைக்கு போனாக்கா அந்த கடைக்கு போனாக்கா அங்கே இங்கே அவ்வளோ டிஸ்கவுண்ட், ஆனால் பார்த்து கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வம்படியும் இவ்வளோ வேலையும் பார்த்து அவங்களுக்கு ஒரு சட்டையை வாங்கி கொடுக்குற இருக்கிற திருப்தி உங்களுக்கு பண்ணியிருக்க மாட்டீங்க. உண்மைதானே? ஸோ அந்த உழைப்பை உங்களுக்கு போடுங்க, வாழ்க்கையில முன்னேறிட்டு போவீங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வு வேணும் கன்னிராசி அன்பர்களே. யாரும் உங்களுக்கு வந்துட்டு செலவைக்க போறதில்ல, உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு உத்தமம். அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்க திறமைகள் எல்லாமே உங்களுடைய வளர்ச்சிக்காக. இதை மற்றவங்களுக்கு யூஸ் பண்றதுனால நீங்க தான் முட்டாளா ஆக போறீங்க, சரிங்களா? அடுத்ததான் ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிற அமைப்புல இருந்தீங்க அப்படின்னாக்கா வீட்டு பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு செய்வது ரொம்பவே நல்லது. ஸோ ஆக மொத்தத்துல கன்னிராசிக்கு இந்த மாசம் ரொம்பவே நல்லாதான் இருக்கு. நட்சத்திர பலன்களை வச்சு பார்த்தாலும் சரி அற்புதமா இருக்கு. இருந்தாலும் பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ஏதேனும் ஒரு காவல் தெய்வத்தை எடுத்துக்கோங்க. உங்களுடைய குலதெய்வமே ஒரு காவல் தெய்வமா இருந்தாலும் சரி, இல்லை மேடம் எனக்கு காவல் தெய்வம்லாம் இல்லை, எங்களுடைய குலதெய்வம் வேற அப்படின்னாலும் சரி, காவல் தெய்வம் இந்த முனியப்பன், கருப்பசாமி, இந்த மாதிரி ஏதாவது காவல் தெய்வங்களுக்கு புதன்கிழமைகள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் காரணமா நீங்க எதிர்பார்த்த காரியங்கள்ல தடைகள் இல்லாமல் ஈடேறி வரும். கடன் பிரச்சனைகள் நீங்கும். புரியுதுங்களா? இப்போ கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவல் தெய்வத்துடைய துணை தான் தேவை. ஓகேங்களா? அடுத்ததா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய தினம்னு பார்த்தீங்கன்னாக்க ஏழு எட்டாம் தேதிகள்ல சந்திராஷ்டமம் இருக்கு. இந்த நாட்கள்ல நீங்க தேவையில்லாத எந்த ஒரு வாக்குவாதத்திலும் ஈடுபடக்கூடாது. அமைதி காக்கணும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், இந்த மாதிரி ஏதோ தொலைதூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடாது. புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. தொழிலை விரிவுபடுத்துறோம் அப்படின்னு ஏதாவது முதலீடுகளை பண்ணக்கூடாது. கூட்டு தொழில் பண்றேன் அப்படி இப்படின்னு எந்த ஒரு அகலக்காலும் வைக்கக்கூடாது. அடுத்து உங்களுடைய அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தீங்கன்னாக்க ஒன்று, இரண்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது நாட்கள் இருக்கு. இந்த லக்கி டேஸ்ல ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் தொடங்கணும் அப்படின்னாக்க செஞ்சீங்க அப்படின்னாக்க இரட்டிப்பு பலனை கொடுக்கும். ஆக மொத்தத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமா தான் இருக்கு. கவலையை விடுங்க. பாருங்க, பள்ளி கூட சத்தம் போடுது. சரிங்களா? ஸோ கடவுளுடைய அனுகிரகத்தினால ஒவ்வொரு நாளுமே சிறப்பாக அமையணும்னு நினைச்சினாக்க கடவுளை மட்டுமே கை தொழுங்க. கடவுளை தவிர்த்து வேறு யாரும் உங்களுக்கு துணை வர மாட்டாங்க. இத்தனை நாட்களாக நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே பதில் தரக்கூடிய விதத்துல இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பயன்படுத்தி கொள்ளுங்கள், வாழ்க்கையில் முன்னேறுங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். கன்னிராசி அன்பர்களே, வாழ்க வளமுடன்.